அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் இந்த 2025-26 கல்வியாண்டில் பார்த்திங்கன்னா புதிதாக இந்த வருஷத்துக்குன்னு சில புது கோர்சஸ், அதாவது சுழற்சி 2 அப்படிங்கிற ஒரு ஷிஃப்ட் 2ல் பார்த்திங்கன்னா நிறைய கோர்சஸ் வந்து இந்த வாட்டி இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணலாம் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி வந்து இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கடந்த முறை தேர்வு செய்யப்பட்ட கௌரவ விரிவுரையாளர்கள் ஏற்கனவே எத்தனை பேர் கொடுத்துருக்காங்கிற டோட்டல் தெரிஞ்சோம்னா இப்போ இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கிறது உங்களுக்கு தெரியலாம். ஸோ இது 2022-23 கல்வியாண்டில் சரியாக சொன்னால் 2 வருடங்களுக்கு முன்பு 1895 கௌரவ விரிவுரையாளர்களை கூடுதலாக நியமனம் செய்தல், தொகுப்பூதியம் வழங்க நிதி ஒதுக்கீடு ஆணைகள் வெளியிடப்படுகின்றன அப்படிங்கிறத சொல்லப்படுது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து சொல்லப்பட்ட அரசாணையில் 2022-23 பார்த்திங்கன்னா அரசு கலைக்கல்லூரி கல்வியல் கல்லூரி உதவி பேராசிரியர் காலி பணிகளை முறையாக நியமனம் செய்யப்படும் வரை அல்லது கல்வியாண்டின் இறுதி நாள் வரை இவற்றில் எது முந்தையதோ அதுவரை தற்காலிகமாக சுழற்சி 1 ஏற்கனவே 2021-22 அனுமதிக்கப்பட்ட 2423 கௌரவ தற்காலிகமாக பணியமர்த்த அனுமதியும், ஸோ அவங்கள வந்து டெம்ப்ரவரியாக ஷிஃப்ட் 1ல் பணிபுரியறதுக்கு அனுமதியும், இதற்கான செலவீனமாக அப்போதைய காலகட்டத்தில் 20,000 ரூபாய் வீதம் 11 மாதங்களுக்கு, அதாவது ஏப்ரல் மாதம் 2022 ஆரம்பித்த அந்த சேலரியில் அதுக்கப்புறம் 2023 மார்ச் வரைக்கும், அதாவது ஜூன் தவிர்த்து இந்த வருடத்துக்கு மட்டும் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அந்த வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மே மந்தில் வந்து அந்த வருஷம் வந்து சேலரி கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து மேலே சேலரியை கொடுத்துட்டு ஜூனில் வந்து அதை தவிர்த்துட்டாங்க. இது வந்து 2022
வெயிட் பண்ணுங்க, ஓகே பண்ணிட்டு
2022 ஜூனில் வந்து ஜூன் மாதத்தில் பார்த்திங்கன்னா ஜூனை விட்டுட்டு, அதாவது ஏப்ரல்லையும் கொடுத்தாங்க மேலையும் கொடுத்தாங்க, ஜூனை கொடுக்காம மார்ச் வரைக்கும் இது மாதிரி கொடுத்து வச்சுருந்தாங்க. நார்மலாக எல்லாருக்கும் சேலரினா ஏப்ரல் டு மார்ச்சுங்கிறது இருக்கும். ஸோ மே மந்தில் சேலரி கிடையாது. ஏன்னா நாளைக்கு மே மந்த்து, இந்த மந்த் ஃபுல்லாகவே சேலரி வந்து தர்றதுக்கான வாய்ப்பு வந்து எதுவுமே கிடையாது. ஸோ இது வந்து ஏற்கனவே அவங்க பேசினதுபடி பார்த்திங்கன்னா 7/7/2022 நடைபெற்ற கூட்டத்தில் ஆசை தேர்வு மூலமாக உதவி பேராசிரியர்களை நேரடி நியமனம் செய்வதற்கு கால தாமதமாகுமானால் மாணவர்களின் நலன் கருதி இடைக்கால நடவடிக்கையாக 2022-23 கல்வியாண்டில் 1895 கௌரவ விரிவுரையாளர்கள் சுழற்சி 1 காலியாக உள்ள பணியிடங்களுக்கு தற்காலிகமாக 11 மாதங்களுக்கு நியமனம் செய்யலாம் என முடிவு செய்யப்பட்டது.
என்ன இது அப்புறம் போகிறேன்.
அப்படி 11 மாதங்களுக்கு நியமனம் செய்யப்படுறது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இவ்வாறு 11 மாதங்களுக்கு அப்படின்னா இப்போ மொத்த டோட்டல் நம்ம சொல்லிடுவோம், அதுக்கப்புறம் 11 மாதங்களுக்கு அப்புறம் வருவோம். தற்போது அரசு கல்விக் கல்லூரியில் 7198 உதவி பேராசிரியர் பணியிடங்கள் வந்து காலியாக இருக்குது.
ஹலோ. ம்.
அப்படிங்கிறத இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள டேட்டாவில் சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அண்ட் 2022-23 கல்வியாண்டிலேயே மொத்தம் வந்து 7198 உதவி பேராசிரியர் பணியிடங்கள் காலியாக இருந்திருக்கு. அதில் வந்து 5303 கௌரவராக மட்டுமே பணிபுரிந்து வர்றாங்க. அப்போ வேக்கன்சியே 7200 இருக்குன்னா அதில் வந்து கௌரவ பணிபுரிந்ததுக்கு வந்து 5300, மீதி இருக்கிற 1895 பணியிடங்கள் காலியாக உள்ள நிலையில் மாணவர்களுக்கு வகுப்பு நடத்துவது சிரமமாக இருப்பதாகவும் மாணவர்களுக்கு தரமான கல்வியினை வழங்குவதற்காகவும் கூடுதலாக கல்லூரிகள் தோற்றுவிக்கப்பட்ட நிலையினாலும் உடனடியாக 1895 கௌரவ விரிவுரையாளர்கள் நியமனம் செய்ய வேண்டியது மிகவும் அவசியம் என தெரிவித்துள்ளார் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தா 2024-25 இந்த கல்வியாண்டிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லாவே நிறைய பேருக்கே தெரியும் வந்து இந்த வருடத்தில் வந்து அதிகமான ரிட்டையர்மெண்ட் அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா 58 வயது வந்து ரிட்டையர்மெண்ட்டுன்னு கொடுத்ததை வந்து 60 வயசாக வந்து மாற்றிருந்ததும் சூப்பர் அனுவேஷன் கொடுத்த சில பேருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாருமே இந்த ஏப்ரல் மே இந்த காலகட்டத்தில் அதிக பேர் வந்து பணி ஓய்வு பெற்றிருக்காங்க உதவி பேராசிரியர்கள். இது இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இது ஒரு பெரிய இஷ்யூ. ஏன்னா இப்போ இருக்கிற மொத்த காலியாக உள்ள பணி ரெகுலரில் இருக்கிற காலி பணியிடங்கள் இப்போ அதிகமாகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக இந்த வருஷத்தில் பார்த்திங்கன்னா சுழற்சி 2 ஷிஃப்ட் 2ல் பார்த்திங்கன்னா நிறைய வேக்கன்சிஸ் வந்து க்ரியேட் பண்ணாகுது. ஃபார் எக்ஸாம்பிள் 10 காலேஜ் இந்த வருஷத்துக்கு வந்து புதுசாக ஆரம்பிக்க போகிறதாகவும் நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருந்தோம். இப்போ இது சொல்லிவிட்டு அந்த 10 கல்லூரிகளை பற்றி அடுத்தது பார்க்கலாம். மேலே இரண்டாவது படிக்கப்பட்ட குறிப்புகளின்படி குலைவித்து பேராசிரியர் 1895 கௌரவராக கீழ்நொன்றாக நியமனம் செய்யலாம்னு சொல்லிட்டு அவங்க யூஜிசி குவாலிஃபிகேஷன் இருக்கணும். அவ்வாறு நியமனம் செய்யப்படும் கௌரவ அந்த கல்வியாண்டிற்கு மட்டும், அதாவது 11 மாதங்களுக்கு மட்டும்தான் அவங்க தற்காலிகமாக நியமனம் செய்யப்படுகின்றனர் அப்படிங்கிறத சொல்லணும். அப்படின்னா அதுக்கு எதுக்கு அந்த மீனிங் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, அவ்வாறு சுழற்சியில் ஒன்றில் அவங்க வந்து சுழற்சி ஒன்றுலங்கிறதுக்காக தான் எக்ஸ்க்ளூசிவாக லாஸ்ட் அந்த ரெக்ரூட்மெண்ட் இதுக்காக மட்டும்தான் நடந்துச்சு. ஏற்கனவே 2021-22 அனுமதி அளிக்கப்பட்டது வந்து 2423 கௌரவ விரிவுரையாளர்கள். தற்போது கூடுதலாக 1895 கௌரவ விரிவுரையாளர்கள் அடிஷ்னலாக இவங்களோட சேர்த்து இவங்களுக்கு பர் மந்த் சேலரி வந்து 20,000. இது அப்போதைய காலத்தில் 20,000, இப்போ 25,000ங்கிறத கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த செலவீனத்தை வந்து சட்டப்பேரவைகளை கவனத்தில் கொண்டு 2022-23 அப்போ இருக்கிற மானிய கோரிக்கையில் சேர்க்கப்பட்டு சட்டப்பேரவையின் கவனத்திற்கு கீழ் ஒரு சிறப்பு நிகழ்வாக எடுத்து செல்லப்பட வேண்டும். அதேபோல் இந்த திருத்தப்பட்ட இந்த ஒப்பளிக்கப்பட்ட செலவீனத்தை பார்த்திங்கன்னா தனித்தனியாக அதோட இறுதி திருத்த கருத்துருக்களை நீங்கள் கொடுத்துடணும். இப்படி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கல்வி கல்லூரியிலையும் கௌரவ விரிவுரையாளர்களின் நியமனம் செய்யப்படும் போது பார்த்திங்கன்னா மாணவர்கள் ஆசிரியர் விகிதாச்சாரம் 30 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் என்ற விகிதாச்சாரம் அமைந்துள்ளதை உறுதி செய்து கொள்ளுமாறும் கல்வி இயக்குனர் அறிவுறுத்துகிறார் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். ஸோ இந்த 11 month salary அப்படிங்கிறதும் பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஏப்ரல் மாதத்துக்கான சேலரிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த டயத்தில் கொடுத்துருக்க மாட்டாங்க. இது வந்து அடுத்த கல்வியாண்டில் தான் இது வரும். ஸோ அப்போ வந்து நிதிநிலை அறிக்கையில் சொல்லும்போது பார்த்திங்கன்னா இது வந்து இந்த இதில் வந்து உள்ளதை அடுத்ததுக்காக மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இவங்களுக்கு கொடுக்கப்போகிற சேலரி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்தில் இவங்க தற்காலிகமாக பணியமர்த்தப்படும் கௌரவ முறையாக நியமனம் செய்யப்படும் உதவி பேராசிரியர்கள் பணியாற்றும் நாள் அன்றோ, அதாவது ஒன்று இவங்க அப்படி உள்ளே இருக்கிறவங்க திடீர்னு வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ரெக்ரூட்மெண்ட் நாங்கள் நடத்திட்டோம் அப்படின்னா அவங்க ஜாயின் பண்ணுற அந்த நாள் அல்லது இடமாறுதல் மூலம் பணியிடம் நிரப்பப்பட்டாலோ, வேறு காலேஜில் இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து டிரான்ஸ்ஃபரில் யாராவது வந்தாலோ, இல்லை கல்லூரிக்கு கடைசி வேலை நாளன்றோ, கடைசி லாஸ்ட் ஒர்க்கிங் டேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு காலேஜுக்கும் ஒன்று இருக்கும். இந்த இதில் ஒன்று புது ரெக்ரூட்மெண்ட்டு, இல்லைன்னா ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் மூலமாக யாராவது வந்திருக்கவங்க, இல்லைன்னா கல்லூரியோட கடைசி ஒர்க்கிங் டே. ஸோ இதில் எது முன்னர் நிகழ்வாக இருக்குதோ அன்று அவர்கள் பணி நீக்கம் செய்யப்படுவார்கள். பணி நீக்கம்னா அவங்க அன்றைக்கே வந்து வேலையை விட்டு போயிடணும் என்ற விவரத்தினை பணியமர்த்தப்படும் நாளன்றே கௌரவ தெரிவிக்கப்பட வேண்டுங்கிறதை இது ஏற்கனவே சொல்லியிருக்காங்க இதில். அவ்வாறு பணி நியமர்த்தப்படும் கௌரவ முறையான நியமனம் பெற எந்தவித முன்னுரிமை அளிக்கப்பட மாட்டாதுங்கிறதையும், கௌரவ பணியமர்த்தப்படும் மேற்கூடிய விதிமுறைகள் கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வாறு பணி நிரப்பப்பட்ட நியமனம் செய்யப்படும் கௌரவ விரிவுரையாளர்கள் பார்த்திங்கன்னா ஒரு மாதத்திற்கு ஒரு தற்செயல் விடுப்பு இதை எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா துறை சார்ந்த பணிகள் 15 ஓடி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதையும் இதில் வந்து மென்ஷனிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வாட்டி பார்த்திங்கன்னா புது கோர்சஸ் ஷிஃப்ட் 2ல் வந்து நிறைய கோர்சஸ், புது கோர்சஸ் வந்து எந்த மீடியத்தோட கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து கல்லூரி, அதுக்கப்புறம் எத்தனை நியூ கோர்சஸ் மீடியம் கொடுத்துருக்காங்க, ப்ரப்போஸ்டு ஸ்டூடெண்ட் ஸ்ட்ரென்த் எவ்வளவு, அது மாதிரி ஷிஃப்ட் 2ல் கோர்சஸ் ப்ரப்போசபிள் வித் மீடியம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனு, ப்ரப்போஸ்டு ஸ்டூடெண்ட் ஸ்ட்ரென்த் எவ்வளோ இருக்குது, number of GL required, financial implication இதில் ஏதாவது இருக்கா. இது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வருடம் 2025-26 கல்வியாண்டில் புது புது for example BSc nutrition and dietetics, BCA, MSW, PhD full time and part time, especially chemistry, commerce, geography, இது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பிஎஸ்சி பாட்டனி, கெமிஸ்ட்ரி, அது Tamil medium, English medium, BBA, zoology, அது இல்லாமல் BA history, political science, visual communication, BSc computer science, MCA, MCom, MA English, MSc mathematics, in addition with BA with additional section, BCom additional section, BSc maths additional section, BSc physics additional section, BSc microbiology additional section, பிசிஏவும் additional section. இது ஒவ்வொரு காலேஜுக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு காலேஜோட நேம் அவங்களுக்கு ப்ரொப்போசல் கொடுத்துருப்பாங்களே, எத்தனை கல்லூரிகளுக்கு வந்து நாங்கள் வந்து இந்த புது பாடத்திட்டம் நீங்கள் கொண்டு வரணுங்கிற ப்ரொப்போசலோடு சேர்த்து அது அப்புறம் நம்பர் ஆஃப் ப்ரொப்போஸ்டு ஸ்ட்ரென்த் எவ்வளோங்கிறதையும் அவங்க சொல்லணும். ஸோ ஷிஃப்ட் 2ல் வந்து என்னென்ன டிபார்ட்மெண்ட் கொண்டு வரலாம் அப்படிங்கிற ப்ரொப்போசலோடு இவங்க சொல்லியிருக்கணும். ப்ரொப்போசல் வந்து ஷிஃப்ட் 2 கோர்ஸுக்கு வந்து ப்ரொப்போசல் வித் மீடியம்னா எம்ஏ அவங்க சொல்கிறது, for example MA English, MCom, MA human resource management, MA history, BA history, BA Tamil, BA business administration, number of general EM and BA Tamil, BCom commerce, BSc computer science Tamil medium. இதில் ப்ரொப்போஸ்டு ஸ்ட்ரென்த் இல்லாமல் நம்பர் ஆஃப் ஜிஎல்ஸ் ரெக்வயர்டு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ 5 5 5 5ன்னு சொல்லிட்டு 5 4 எத்தனை உங்களுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஃபினான்ஷியல் ஹெல்ப்புக்கு வந்து ஃபினான்ஷியல் இம்ப்ளிகேஷனுக்கு இதுக்கு எவ்வளோ தேவைங்கிறதையும் இதிலே கொடுத்துருப்பாங்க. ஒரு 13 lakhs and 11 lakhsன்னு சொல்லிட்டு இது ஒவ்வொரு காலேஜுக்கும் ஒவ்வொரு இடத்துலையும் மாறுபடும். அவங்க கேட்குற ஸ்ட்ரென்த்து அது மாதிரி வந்து அவங்களுக்கு எத்தனை மொத்தம் வந்து கிராண்ட் டோட்டலாக இதுக்கு என்ன அலைட் கோர்ஸு. இப்போ லாங்குவேஜுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் பார்த்தீங்கன்னா பார்ட் 1னா அதுக்கும் வந்து ஜிஎல்ஸ் ஃபஸ்ட் இயருக்கு தேவைப்படும், பார்ட் 2க்கும் பார்த்தீங்கன்னா ஜிஎல்ஸ் தேவைப்படும். இதெல்லாம் வந்து தேவைப்படுற ப்ரொபோஷனலாக இந்த வர்ற அகடமிக் இயரில் ஷிஃப்ட் 2ல் இது மாதிரியான புதிய கோர்ஸுக்கான பாடப்பிரிவுகளுக்கு புதிதாக அனுமதி அளித்து இந்த வருடமே இதற்கு இந்த அனுமதியும் கொடுத்து இந்த வருஷமே அட்மிஷன் போட சொன்னாலும் சொல்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா புதிய கோர்ஸ் அனுமதிக்கிறது வந்து அரசாணை அதுக்கும் தனியாக வெளியிடுவாங்க.
இது உயர்கல்வித்துறை கொள்கை விளக்க குறிப்பு 2025-26 டயத்தில் மானிய கோரிக்கையின் புதுசாக சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் மொத்தம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் ஆரம்பித்து ஃபார் எக்ஸாம்பிள் பல்கலைக்கழகங்கள் மொத்தம் வந்து 61 பல்கலைக்கழகங்கள் செயல்பட்டு வருகிறது. இதில் வந்து எத்தனை நிகர்நிலை பல்கலைக்கழகங்கள், அது மாதிரி வந்து 1632 கலை மற்றும் அறிவியல் கல்லூரி செயல்பட்டுருக்கு. இதில் அரசு கல்லூரின்னு பார்த்தீங்கன்னா 172 அரசு கல்லூரிகள் வந்து செயல்பட்டுருக்கு. 161 அரசு உதவி பெறும் கல்லூரிகளும் 1299 சுயநிதி கல்லூரி அடங்கும் அப்படிங்கிறதையும், இதில் வந்து சமூக அறிவியல், மானுடவியல் இந்த இரண்டு நிறுவனங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா பல்வேறு துறையின் வடிவுகளை வழங்கி மாணவர்களின் பல்வேறு தேவைகளையும் விருப்பங்களையும் பூர்த்தி செய்கின்றன. வருங்கால ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிப்பதன் மூலம் கல்வியின் எதிர்கால வடிவமைப்புக்கு முக்கிய பங்கு வகிக்கும் பிஎட் கொண்டு வந்ததில் தமிழகம் பெருமிதம் கொள்கிறது. 660 ஆசிரியர் பயிற்சி மையங்களை கொண்டு வரதையும் பெருமிதம் கொள்கிறதுங்கிறதே அதுலேயும் போட்டிருக்காங்க. இதில் கல்லூரி கல்வித்துறையை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 1632 கல்லூரிகள் செயல்பட்டுட்டு வந்துருக்கிறதாங்க. மொத்தம் இதில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி 165, அது மாதிரி உதவி பெறும் கல்லூரி 142, சுயநிதி கல்லூரி 652, மொத்தம் 6959 கல்லூரிகள் வந்து இதில் இருக்குது. மொத்தம் இதெல்லாம் சேர்த்து சமூக பள்ளி கல்லூரி எல்லாருமே சேர்த்துன்னு சொல்லுங்கன்னு வச்சுங்களேன். இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த வருடத்திற்கு, அதாவது 2024-25 கல்வியாண்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா இணைய வழியாக வந்து 2,35,986 விண்ணப்பங்கள் பதிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு வந்து அவங்கள சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே பதிவில் வந்து பதிவு செய்து ஒரே பாடப்பிரிவிலேயே அப்ளிகேஷன் போட்டு அவங்களுக்கே எல்லாத்தையும் கோர்சஸ் ஒரே இதுலேயே வந்து நிறைய காலேஜுக்கு அட்டஸ்ட் ஒரே அப்ளிகேஷனில் கொடுத்துடலாம் அப்படிங்கிற எளிதாக விண்ணப்பிக்க செய்ய வச்சுக்கலாம். 2,35,986 விண்ணப்பங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது இல்லாமல் இந்த வருடத்திற்கு அதாவது சிறப்பு வகுப்புகள், அது இல்லாமல்
முன்னெடுப்புகள் என்னென்ன பண்ணியிருக்காங்கிறதையும் தாண்டி புதிய கல்லூரிகளுக்கெல்லாம் நிரந்தர கட்டிடம். ஏற்கனவே இப்போ பல கல்லூரிகள் தொடங்கப்பட்டு அவர்கள் வந்து தற்காலிக கட்டிடத்தில் இயங்கி வந்த 14 கல்லூரிகளுக்கு 13 கல்லூரிகளுக்கு நிரந்தர கட்டிடம் வந்து 159 கோடி ரூபாய் செலவில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர், சங்கரன்கோவில், ஆலங்குளம், காட்டுமன்னார் கோயில், வானூர், ரிஷிவந்தியம், ராமேஸ்வரம், தரங்கம்பாடி, புளியங்குளம். இது இப்போ மட்டும் இல்லாமல் இப்போ நிரந்தர கட்டம் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் கல்லூரிகள்னு பார்த்தீங்கன்னா திருவாரூரில் வந்து குடவாசல், அரியலூர் மாவட்டத்தில் ஜெயங்கொண்டம், ஜம்புலிங்கம், ஜம்புகுளம், சோளிங்கர், ராணிப்பேட்டை, திருவொற்றியூர், திருவள்ளூர் மாவட்டம். மீதி இருக்கிற 21 கல்லூரிகள் துவங்கப்பட்டுள்ளன. 2023-24 போன வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறையா கல்லூரிகள் வந்து துவங்கப்பட்டிருக்கு. போன வருஷமே 21 2022-23 மற்றும் 2023-24க்கு போன வருஷத்துலேயே போன வருஷமும் அதுக்கு முந்தின கல்வியாண்டுலேயும் 17 கல்லூரிகள் வந்து 21 கல்லூரிகள் துவங்கப்பட்டுள்ளன. இதில் 17 கல்லூரிக்கு நிரந்தர கட்டிடங்கள் வந்து அரசால் ஒப்பளிப்பு செய்யப்பட்டுள்ளது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா திருச்சுழி, தாளவாடி, ஒட்டன்சத்திரம், தாராபுரம், ஆலங்குடி, சேர்க்காடு, மணப்பாறை, திருமயம், தளி. ஸோ இந்த பின்னாடி இருக்கிற 8 கல்லூரிகள் பார்த்திங்கன்னா நிரந்தர கட்டண பணிகள் நடைபெற்றுருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. திருக்கோயிலூர், மானூர், செஞ்சி, திருக்காட்டுப்பள்ளி, ரெட்டியார் சத்திரம், வடலூர், ஸ்ரீபெரும்புதூர், நாட்றாம்பள்ளி. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கல்வியாண்டில் நிறைய கல்லூரியில் உள்கட்டமைப்பு வசதிகளுக்காக ஒவ்வொரு 48 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் வகுப்பறைகளுக்கு தேவையான 4900 இருக்கையுடன் கூடிய மேஜைகள், 1155 ஆசிரியர் மேஜைகள், 612 எண்ணிக்கையிலான செராமிக் பலகைகள்னு சொல்லிட்டு நிறைய ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. இந்த வருஷத்தில் புதிய கல்லூரிகளும் சில விஷயங்களை வந்து தொடங்கப்பட்டிருக்கு. ஒரு 10 கல்லூரிகள் வந்து இந்த வருஷத்தில் தொடங்கப்படுறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இப்படி தொடங்கப்படுற கல்லூரிகளுக்கும் பார்த்திங்கன்னா உடனடியாக இம்மிடியட்டாக வந்து அவங்களுக்கான ரெக்ரூட்மெண்ட்டு தேவைகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா முதல்ல வந்து அவர்களுக்கான ஆசிரியர்கள், அதுக்கப்புறம் அந்த தற்காலிகமாக கொடுக்கப்படுற இடம். புதிய கல்லூரிகளில் இதுக்கான டெம்ப்ரவரி ஃபேக்கல்ட்டிஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கான பிரின்ஸிபலை டெபுடேஷன் பண்ணுறதெல்லாம் இருக்குது ஆரம்பித்து, அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கான டீச்சர்ஸ் அரேஞ்ச்மெண்ட், அப்புறம் இப்போ வந்து புது கல்லூரிகள்னு சொல்லிட்டாங்கன்னா அட்மிஷனை வந்து ப்ராசஸ் வந்து முன்னாடியே பண்ணி ஆகணும். ஸோ அட்மிஷனுக்கான ப்ராசஸ்ஸு மற்ற அவங்களுக்கான உள்கட்டமைப்பு வசதிகள் எல்லாத்தையும் முன்கூட்டியே அவங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கறதுக்கான விஷயங்களும் இங்கே குயிக்காக பண்ணி ஆகணும். அப்படி பார்த்திங்கன்னா நிறைய 2024-25 பார்த்திங்கன்னா இந்த கவுன்சிலிங் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 397 அப்ளிகேஷன் வாங்கி 198 தகுதியான உதவி பேராசிரியர்கள் இணை பேராசிரியர்களுக்கு வந்து பணி மாறுதல் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த வருஷத்தில் பார்த்திங்கன்னா 161 கல்லூரிகளில் வந்து எங்கே வந்துருக்குது, இல்லை 10 மொழிவழி சிறுபான்மை கல்லூரிகளும், 54 மதவழி சிறுபான்மை கல்லூரிகளும், மொத்தம் 64 சிறுபான்மை கல்லூரிகளும் வருகின்றன. 97 சிறுபான்மை அல்லாத கல்லூரிகள் எங்கே வருகின்றன.
8367 ஆசிரியர் பணியாளர்கள், 3505 ஆசிரியர் பணியாளர்கள், இவங்கெல்லாம் அரசு உதவி பெறும், அதாவது எய்டட் காலேஜஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்க, இவங்களுக்காக 100% ஊதியம் கொடுத்துருக்கோம். தமிழக அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. 2024-25 கல்வியாண்டில் 2110 கோடி இதுக்காக மானிய தொகையிலிருந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிறதையும் இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மொத்தமாக பார்த்திங்கன்னா இதில் வந்து மொத்தமாக இருக்கிற ஸ்ட்ரென்த்து யூஜி, பிஜி, கல்வியியல், ஆராய்ச்சி படிப்பு, இது மொத்தம் எவ்வளோங்கிறது ஸ்ட்ரென்த் அதுலேருந்து மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இந்த 2025-24 கல்வியாண்டில் இப்போ வந்து 12th result வந்துடும். ரிசல்ட் வந்த பிறகு பார்த்திங்கன்னா புதிய கௌரவ விரிவுரையாளர்கள் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 2000 பேர் மினிமமே தேவைப்படுவாங்க. 2000 பேர் ஏற்கனவே வந்து 1000 பேருக்கான வேக்கன்சி ஏற்கனவே அங்கே இருக்குது. இப்போ இன்னும் ஒரு 1000 பேர் தேவைப்படுவாங்க. இது ஷிஃப்ட் 2லையும் இப்போ புது கோர்ஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய பேர் ஓய்வு பெற்றிருக்காங்க, அதுக்கான வேக்கன்சி இதெல்லாம் சேர்த்து 2025-26 இந்த கல்வியாண்டில் பார்த்திங்கன்னா அரௌண்ட் ஒரு 2000 கௌரவ விரிவுரையாளர்களுக்கு வந்து புதிய பணி ஏற்படுத்தி அவங்களுக்கான நியமனம் இந்த வாட்டி வந்து அதை செஞ்சுருப்பாங்க. அதே மாதிரி செய்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஓய்வு பெற்றிருக்காங்க நிறைய பேர், அதனால் அந்த வேக்கன்சியும் இப்போ அடிஷ்னலாக விடுவோம். இப்போ புது கோர்சஸ் நிறைய இடத்துல கொடுத்துருக்காங்க, புதிய கல்லூரிகளும் கொடுத்துருக்காங்க. இன்னும் 2000 கௌரவ விரிவுரையாளர்கள் வந்து இதோட சேர்த்து நியமிக்கப்படுறதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது இந்த 2025-26 கல்வியாண்டில்.